கேஸ்ட்ரிக் இரிட்டேஷன் இருந்துகிட்டே இருக்கும், நெஞ்செரிச்சல், சாப்பிட்டோன்னே ஃபுட்டு வந்து எதிர்த்து மேலே வருதுன்னு சொல்லுவாங்க. இதற்கு எப்படிங்க வல்லாரைக்கீரையை பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூட்டுகளில், கை விரல்களில், கால் விரல்கள் இருக்கக்கூடிய இடத்துல மூட்டுகள்லாம் வந்து பார்த்தோம்னா படை மாதிரி கருப்பு கலரில் வர ஆரம்பிக்கும். இதை வந்து இச்சிங் அரிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த இடத்துல இருந்து தண்ணி ஊஸ் அவுட் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த கண்டிஷனுக்கும் சில குழந்தைகள் வந்து அண்டர் வெயிட்ல இருக்கிறாங்க, இல்லை வயதிற்கேற்ற உயரம் இல்லாமல் ஹைட் இல்லாமல் இருக்கிறாங்க. இந்த கண்டிஷனில் இருக்கிறவங்களும் நம்ம வல்லாரைக்கீரையை பயன்படுத்திக்கலாம். இந்த வல்லாரைக்கீரையை நல்லா பவுடர் மாதிரி பொடிச்சு எடுத்துக்கணும். ஸோ ஆட்டிசம் குழந்தைகளுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு அக்ரெசிவ் பிஹேவியர் இருக்கும், ஐ கான்டாக்ட் இருக்காது, ஸோ ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி ரொம்ப ஹைப்பராக இருக்காங்கன்னா இந்த கண்டிஷனில் இருக்கிறவங்க நிறைய பேருக்கு நம்ம மெடிசனோட சேர்த்து இதையும் தான் கொடுப்போம். ஸோ அப்போது இதை வல்லாரைக்கீரையை தொடர்ந்து எடுக்கும்போது, சரிங்க இப்போ நான் வந்து ஒரு diabetic பேஷண்ட்ஸ் வல்லாரைக்கீரையை எந்த மாதிரி எடுத்தால் என்னுடைய சுகர் லெவல் குறைய ஆரம்பிக்கும்? வணக்கம், நான் dr nithya, Siddha பிசிஷியன். உணவே மருந்து அப்படின்றதுதான் சித்த மருத்துவத்தோட கோட்பாடு. நம்ம உடலுக்கு அதிகமான பலன்களும் மருத்துவ குணங்களும் கீரைகள்ல நிறைய இருக்கு. அப்படி பார்த்தோம்னா vallarai keerai தானே ஞாபக சக்தி, இதுதானே நம்ம சாப்பிடுவோம், நம்ம எல்லார் மைண்ட்லேயும் பார்த்து தான் வந்திருக்கும். vallarai keerai ஒன்லி நமக்கு ஞாபக சக்திக்கு மட்டும் இல்லை, பல நோய்களுக்கு நம்ம உடலில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு வல்லாரைக்கீரையை நம்ம பயன்படுத்தலாம். முக்கியமாக நம்மளோட கிளினிக்ல, அதுவும் சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா நிறைய மருந்துகளில் வல்லாரை பயன்படுத்துகிறோம். இதை வந்து பவுடராக வல்லாரை பவுடர் நிறைய மருந்துகளில் சேருது, வல்லாரை கீரையோட சாறு எடுத்து நிறைய மருந்துகளில் சேர்த்து பெரிய நோய்களுக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு கேன்சர் உள்ளிட்ட பெரும் நோய்களுக்குமே வல்லாரைக்கீரை ஒரு மிக சிறந்த மூலிகையாக நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். பொதுவாக இந்த வல்லாரைக்கீரையை நம்ம சமைச்சு சாப்பிடுவோம், குழந்தைகளுக்கு எல்லாமே கொடுப்போம். அதாவது ஞாபக சக்தி அதிகரிக்கணும், மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகணும், செல்ஸ் எல்லாம் பூஸ்டப் ஆகணும், இந்த மாதிரி விஷயங்களுக்காக நம்ம வல்லாரையை எடுப்போம். ஆனால் diabetic பேஷண்ட்ஸ்லேருந்து பிளட்ல கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் வந்து இருதயம் தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்களும் வல்லாரைக்கீரையை பயன்படுத்தலாம். முக்கியமாக ஸ்கின்ல ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றவங்களும் வல்லாரைக்கீரையை பயன்படுத்தலாம். சரிங்க, இப்போ நான் வந்து ஒரு diabetic பேஷண்ட்ஸ் வல்லாரைக்கீரையை எந்த மாதிரி எடுத்தால் என்னுடைய சுகர் லெவல் குறைய ஆரம்பிக்கும்? அது மட்டும் இல்லாமல் சுகர் பேஷண்ட்ஸ்க்கு வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ் நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னன்னா, நம்ம கால்களில் மரத்து போகிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். கால் நடக்கவே முடியலன்னு சொல்லுவாங்க, நம்னஸ் வந்து இருந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தாண்டி பார்த்தோம்னா கண்களில் பார்வை குறைபாடு, diabetic ரெட்டினோபதின்ற கண்டிஷன் நிறைய பேருக்கு இருக்கும். இந்த மாதிரி கால்களில் மரத்து போகுதுன்னா நம்ம வல்லாரை கீரையை நம்ம பயன்படுத்தலாம். இன்னொன்று diabetic ஃபுட் அப்படின்ற ஒரு கண்டிஷன் இருக்கும். காலில் சின்னதாக ஒரு ஆணி குத்துனாவோ இல்லை கல் குத்துனாவோ என்ன ஆகும்னா, நமக்கு தான் சென்சேஷனே இல்லையே, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அது புண்ணாக மாற ஆரம்பிச்சிடும். புண் பார்த்தோம்னா நல்ல ஒயிட் கலர்ல இருக்கும், ஏன்னா பிளட் சர்க்குலேஷனே இருக்காது. காலுக்கு மேலே, அதாவது முழங்காலுக்கு கீழே இருக்கக்கூடிய காலோட நிறம் வந்து நல்ல பிளாக்காக ஆக ஆரம்பிச்சிடும். டாப்லர் டெஸ்ட்லாம் எடுத்து பார்த்தாங்கன்னா ரொம்ப கிளியராக தெரியும் பிளட் சர்க்குலேஷனே ரொம்ப கம்மியாக இருக்குன்ட்டு. அப்போ பிளட் சர்க்குலேஷன் இல்லைன்னா ஈஸியாக அந்த diabetic அல்சர் அந்த புண்ணு வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த கண்டிஷனுக்கு நம்ம vallarai keerai ஒரு மிக சிறந்த ஒரு தீர்வாக இருக்கும். ஆவாரை இலைகள், ஆவாரம் பூவோட இலையும் எடுத்துக்கணும், வல்லாரை கீரையும் ரெண்டுத்தையும் எடுத்து நல்லா அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கணும். எடுத்து கொஞ்சமாக நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் ரெண்டும் சம அளவு ஒரு 10-10 ml எடுத்துட்டு நல்லா சூடு பண்ணி இந்த ரெண்டு இலைகளையும் அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வரணும். ஒரு குறிப்பிட்ட லெவலில் அது வந்து சுருங்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் அதை எடுத்துடணும். எடுத்து அந்த இலையை கற்கம் அப்படின்னு சொல்லுவோம், இந்த கற்கத்தை நல்லா எண்ணெயில் கொதிக்க வச்சதை எடுத்து அந்த diabetic அல்சர் காலில் புண்ணு இருக்கக்கூடிய இடத்துல வச்சு கட்டிக்கிட்டே வரணும். தினமும் இதை பண்ணிக்கிட்டே வந்தோம்னா காலில் இருக்கக்கூடிய புண் குணமாக ஆரம்பிக்கும், ரத்த ஓட்டம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இதற்கு ஏற்ற மாதிரி சித்த மருந்துகளும் எடுக்கணும். நான் வந்து இலையை வச்சு கட்டிக்கிட்டே வரேன், ஆனால் சரியாகலை, கொஞ்சம் நாள் ஆச்சுன்னு சொல்றவங்க நமக்கு சுகரோட லெவல் எவ்வளோ இருக்கு, பிளட் சுகரோட லெவல் எவ்வளோ இருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரி சித்த மருந்துகளும் எடுக்கணும். சித்த மருந்துகள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வந்தோம்னா காலில் இந்த பிரச்சனைகள் குணமாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி எக்ஸிமான்ற கண்டிஷன் நிறைய பேருக்கு பாடாய்படுத்துற ஒரு பிரச்சனைன்னு சொல்லலாம். இந்த எக்ஸிமா இருக்குன்னா நம்ம என்ன பண்ணலாம், மூட்டுகள்ல, கை விரல்கள்ல, கால் விரல்கள் இருக்கக்கூடிய இடத்துல மூட்டுகள்ல வந்து பார்த்தோம்னா படை மாதிரி கருப்பு கலர்ல வர ஆரம்பிக்கும். இதை வந்து இச்சிங் அரிப்பு இருந்துகிட்டே இருக்கும். அந்த இடத்துல இருந்து தண்ணி ஊஸ் அவுட் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த கண்டிஷனுக்கும் வல்லாரை கீரையை நல்லா அரைச்சிக்கணும். கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம அந்த இடத்துல பத்து போட்டுக்கிட்டே வரணும். எங்கெல்லாம் நமக்கு வந்து எக்ஸிமா இருக்கோ இந்த கண்டிஷன் இருக்கிறவங்க அந்த இடத்துல எல்லாம் நம்ம வல்லாரை கீரையை மஞ்சளோடு சேர்த்து நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நாளடைவில் இந்த எக்ஸிமான்ற ப்ராப்ளம் கம்ப்ளீட்டா முழுவதுமாக குணமாக ஆரம்பிக்கும். சரி, இது நான் குழந்தைகளுக்கு எப்படி நான் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, டெய்லி கீரையா கொடுத்தா குழந்தை சாப்பிட மாட்டானே, வேற எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குழந்தைகளுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்க, சில குழந்தைகள் வந்து அண்டர் வெயிட்ல இருக்கிறாங்க, இல்ல வயதிற்கேற்ற உயரம் இல்லாம ஹைட் இல்லாம இருக்கிறாங்க, இந்த கண்டிஷன்ல இருக்கிறவங்களும் நம்ம வல்லாரை கீரையை பயன்படுத்திக்கலாம். இந்த வல்லாரை கீரையை நல்லா பவுடர் மாதிரி பொடிச்சு எடுத்துக்கணும். இதை நம்ம தண்ணிலேயோ பால்லையோ கலந்து கொடுக்கலாம். கருப்பட்டியோ இல்லை பனங்கற்கண்டு சேர்த்து நம்ம வல்லாரை கீரையை எடுத்துகிட்டே வரும்போது அதிகமான பலனை நமக்கு கொடுக்கும். குழந்தைகளுக்கு ஞாபகத்திறனை அதிகரிக்க இதோ பயன்படுது. அதே மாதிரி சில குழந்தைகளுக்கு வயிற்றுல பூச்சிகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பூச்சியை எப்படி நம்ம விரட்டணும் அப்படின்னு பார்த்தோம்னா vallarai keerai பொடி, இந்த பொடியை ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுக்கணும். தேன்ல நல்லா மிக்ஸ் பண்ணி இரவு நேரத்துல மட்டும் கொடுத்துக்கிட்டே வரணும். தொடர்ந்து இது எத்தனை நாளுக்கு கொடுக்கணும், 7ல இருந்து 10 நாட்கள் இரவு வேளையில மட்டும் தேன்ல கலந்து இந்த வல்லாரை பொடியை நம்ம நல்லா தேன்ல மிக்ஸ் பண்ணிட்டு குழந்தைகளுக்கு கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா இரவு நேரத்துல நமக்கு வயிற்று பகுதியில இருக்கக்கூடிய அந்த வலி, நிறைய பேருக்கு உஷ்ணத்தினால அடி வயிற்று வலி இருக்கும், வயிற்றுல பூச்சிகள் இருக்கு, வார்ம் இன்ஃபெஸ்டேஷன் சொல்லுவோம். இந்த பூச்சிகள் இருந்தாலே குழந்தைகள் வந்து நிறைய சிம்டம்ஸ் தெரியும். முகத்துல எல்லாம் வெள்ளை வெள்ளையா வந்து தேமல் மாதிரி வரும், சாப்பிட்றது உடம்புல ஒட்டவே மாட்டேங்குது, ரொம்ப அண்டர் வெயிட்ல இருக்கிறாங்க, இந்த மாதிரி கண்டிஷன் எல்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிலைமையில இருக்கக்கூடியவங்க வல்லாரை கீரையை அந்த பொடி, வல்லாரை பொடியை தேன்ல கலந்து டெய்லி நைட்ல 7ல இருந்து 10 நாட்கள் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நிச்சயமான பலனை வந்து அடைய ஆரம்பிக்கலாம். இதையும் தாண்டி ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா கேஸ்ட்ரிக் இரிட்டேஷன் இருந்துகிட்டே இருக்கும், நெஞ்செரிச்சல், சாப்பிட்டோன்னே ஃபுட்டு வந்து எதிர்த்து மேலே வருதுன்னு சொல்லுவாங்க. இதற்கு எப்படிங்க வல்லாரைக்கீரையை பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சீரகத்தை பயன்படுத்தலாம். சீரகத்தோடு வல்லாரை சேர்த்து பயன்படுத்தணும். இந்த வல்லாரை பொடி நம்ம வச்சிருந்தோம்னா இதோட சீரக பொடியும் எடுத்து வச்சுக்கலாம். இதை ரெண்டுத்தையுமே நம்ம வெந்நீர்ல கலந்து கொஞ்சம் ஒரு சிட்டிகை இந்துப்பு, ஒரு சிட்டிகை பெருங்காயம், இது ரெண்டுமே சேர்த்து வெந்நீர்ல கலந்து குடிச்சிட்டே வந்தோம்னா அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள் நிச்சயமாக மறைய ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு ஆட்டிசம் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். ஆட்டிசம் இதற்கான மருந்தே இல்லை, குழந்தையோட ஐக்யூ லெவல் ரொம்ப கம்மியா இருக்குன்ட்டு நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஆட்டிசம்னால பாதிக்கப்பட்டவங்களுக்கு இருக்கு. இதற்கு என்ன பண்ணலாம்னா, நம்ம சீரகம் எடுத்துக்கணும். ஒரு 100 கிராம் சீரகம்னா வல்லாரைக்கீரையை நல்லா அரைச்சி சாறு மட்டும் எடுத்து அந்த சீரகத்துல ஊற்றி நைட் எல்லாம் நல்லா ஊற வச்சிடணும். காலையில இதை வெயில உலர்த்தணும். நல்லா ஒரு 2 நாள் இந்த சீரகம் நல்லா வெயில உலர்ந்ததுக்கு அப்புறம் பவுடர் பண்ணிக்கணும். பவுடர் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் இந்த சீரகத்தை நம்ம அடிக்கடி சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா ஆட்டிசம் குழந்தைகளுக்கு ரொம்ப சிறந்ததா இருக்கும். ஆனா இது நெய்யில தான் சாப்பிடணும். ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 வேளை ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நெய்யில நல்லா கலந்து குழந்தைகளுக்கு கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா, ஸோ ஆட்டிசம் குழந்தைகளுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு அக்ரெசிவ் பிஹேவியர் இருக்கும், ஐ கான்டாக்ட் இருக்காது, ஸோ ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு, இந்த மாதிரி ரொம்ப ஹைப்பரா இருக்காங்கன்னா இந்த கண்டிஷன்ல இருக்கிறவங்க நிறைய பேருக்கு நம்ம மெடிசனோட சேர்த்து இதையும் தான் கொடுப்போம். ஸோ அப்போ இதை வல்லாரைக்கீரையை தொடர்ந்து எடுக்கும்போது ஒரு நிச்சயமான பலனை வந்து பெற முடியும். அதே மாதிரி ஞாபகத்திறன் கம்மியா இருக்கு, மனசோர்வு, நிறைய பேருக்கு ஆன்சைட்டி ஃபியர் இருக்கும். இந்த கண்டிஷன்ல இருக்கிறவங்களும் வல்லாரை கீரையை நெய்யோடு கலந்து சாப்பிடணும். அதாவது வல்லாரைக்கீரை சாறு எடுத்து நெய்யில நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம இதை பாயில் பண்ணணும். எப்படி தைலம் காய்ச்சுறோமோ அந்த மாதிரி காய்ச்சிக்கிட்டே வந்தோம்னா அந்த சாறு எல்லாமே அந்த நெய்யில இறங்க ஆரம்பிச்சிடும். இதை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். டெய்லி நம்ம இது வந்து வல்லாரை கற்பம் அப்படின்னே சொல்லுவோம். இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு காலை இரவு 2 வேளையும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா அதிகமான பலனை நம்ம பெற முடியும். ஏன்னா ஞாபக சக்தி இருக்கு, ஆன்சைட்டி, ஃபியர், டிப்ரெஷன், நைட்டு சரியா தூக்கம் வரல, சடனாக எனக்கு வந்து மண்டை சூடாகிற மாதிரிலாம் ஃபீல் பண்றேன்னு சொல்லுவாங்க. இந்த கண்டிஷனுக்கு எல்லாமே இந்த வல்லாரை நெய்யை பயன்படுத்தலாம். Siddha மருத்துவத்துல வல்லாரை மாத்திரைகள்னே கிடைக்குது. காலையில 2, இரவு நேரத்துல 2 எடுத்துக்கலாம். இது பெரியவர்களாக இருந்தால் 3 மாத்திரைகள் எடுக்கலாம். இந்த மாதிரி தினம் தினம் நம்ம வல்லாரை ஏதாவது ஒரு ரூபத்துல, இது வந்து பொடியாகவோ இல்லை நம்ம சீரகத்தோடு சேர்த்தோ நெய் மாதிரியோ இல்லை மாத்திரையாவோ நம்ம எடுத்துட்டு வந்தோம்னா இதனுடைய பலன்கள் நமக்கு நிறைய கிடைக்கும். அதாவது வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம் இருக்கு, மூட்டு தேய்மானம் இருக்கு, இது எல்லாத்துக்குமே வல்லாரைக்கீரையை பயன்படுத்தலாம். வல்லாரைக்கீரையோட அற்புதமான மருத்துவ பலன்களை இந்த பதிவில் பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.